ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். 30 டேஸில் நம்மளோட பதிவு போட்டிருந்தோம். அதேமாதிரி அதுக்கப்புறம் என்னால் போட முடில 70 டேஸ்லலாம். ஏன்னா நாங்கள் வந்து ஷாப் வச்சுருக்கறனால நான் காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஷாப்புக்கு போயிடுவேன். ஈவினிங் தான் வருவேன். வந்தேன்னா வீட்டு வேலையை பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் என்னால் பதிவு போட முடில. முடிஞ்ச அளவு நான் வந்து பதிவு போடுறேன். இன்னும் நான் வந்து 90 டேஸ் இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த கம்ப்ளீட் பண்ணுறதுல நான் வந்து 12 கிலோ குறைச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சப்போர்ட்டு, என்னோடய கோச்சோட சப்போர்ட்டு. குரு இல்லாதாட்டம் குருட்டாட்டம்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி எனக்கு வந்து நல்ல குரு கிடச்சாங்க. எனக்கு அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே வார்த்தைகளே வரல. அதே மாதிரி உங்களோட லைக்கு, உங்களோட ஒரு ஒரு லைக்கும் எனக்கு வந்து ரொம்ப எனர்ஜியை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். இன்னும் என்னோடய ஐடல் வெயிட்டை நான் ரீச் பண்ணல. இன்னும் 10 கிலோ குறைக்கணும். அடுத்தது இன்னும் 60 டேஸ் எடுத்துக்கலான்னு பார்க்குறேன். நீங்களும் ஒவ்வொரு நாளும் லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு வந்து என்னோடய எனர்ஜியை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும். சரிங்களா? Thank you. அடுத்த பதிவு போடும்போது நான் ஒவ்வொரு நாளும் போடுறேன். இல்லை வீக்லி ஒன்ஸு நான் டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்கலான்னு இருக்கிறேன். Thank you friends. Support பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.